ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligaiyagaத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 7ஆம் தேதி அன்னைக்கு வருது. 6ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் இதை ஒரு ப்ரொசீஜர் என்ன, இதுக்கு எப்படி நம்ம பெயர்கள் கொடுக்கணும், அதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்க, தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். புதுசாக பார்க்குறவங்க எனக்கு இது தெரியல, இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா இந்த வீடியோவில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புனாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும்தான் அதோட இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்படி வந்துச்சுன்னா அந்த இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. என்னங்கிறது புரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட உங்கள் பெயர்கள் வந்து இதில் கொடுக்கலாம். கம்பல்சரி எந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களோ அதோட பேர் வந்து கண்டிப்பாக போடுங்க, அவசியம் அது தேவைப்படும். சரிங்களா? அது மறந்துடாதீங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நம்மளோட பதிவு எதை பற்றினது அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். எல்லாத்துக்குமே நம்ம மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் இருக்கும், எல்லாத்துலேயுமே நம்பர் 1ஆக இருக்கணும், யார்கிட்டையுமே தோற்று போகிறதுங்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது சிஸ்டர், நான் எப்போவுமே நம்பர் 1ஆக இருக்கும்னு நினைப்பேன். அந்த மாதிரி ஒரு திங்கிங்கில் நம்ம எல்லாத்துக்குள்ளேயுமே அந்த ஒரு எண்ணம்ங்கிறது இருக்கும். அப்படி நம்ம எப்போவுமே நம்பர் 1ஆக இருக்கணும்னா ஒரே ஒரு சின்ன விஷயந்தாங்க. அது என்னங்கிறது அந்த சீக்கிரட்டை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களை அசைக்க கூட முடியாது, உங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பவர் கொடுக்கக்கூடியது. சித்தர்கள் குறிப்பில் இதை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்கா, இதெல்லாம் நம்ம தெரியாமல் மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால தான். சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
எனக்கு வந்துட்டு இங்கே ஒரு 3 ஹவர்ஸ் வந்து டெம்பரரி ஜாப் கிடச்சிச்சு. எனக்கு அந்த ஜாப் பிடிச்சிருக்கவும் நான் அதுலேயே வந்து பெர்மனெண்ட் ஆகிறதுக்கு மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருந்தேன். ஸோ நான் ட்ரை பண்ணேன். எனக்கு வந்து 3 ஹவர்ஸ் பெர்மனெண்ட் ஜாப் கிடச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே இப்போ நான் ட்ரைனிங்லையும் இன்னும் எனக்கு ட்ரைனிங் பீரியடே முடியலை. பட் ஆனால் அதில் வந்து நான் மெரிட்டில் பாஸ் ஆகியிருக்கேன். ஸோ அதுக்கு உங்களுக்கு நான் thanks சொல்லணும். நீங்கள் இதை வந்து ஷேரும் பண்ணுங்கள் நம்ம சேனலில். 8 ஹவர்ஸ் இங்கே வந்து 3 hours position, 5 hours position, 8 hours position இருக்குது. ஸோ நான் அந்த 8 ஹவர்ஸ் பொசிஷனுக்கும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஹாய் ராஜி, எனக்கு 8 ஹவர்ஸ் ஜாபும் கிடச்சிச்சு ராஜி. 8 ஹவர்ஸ் ஜாபும் போயிட்டுருக்கேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு வந்து Varahi அம்மாவுக்கு வந்து எவ்வளோ நன்றிகள் சொன்னாலும் பத்தாது, சொல்லிகிட்டே இருக்கலாம்.
எனக்கு கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கேன் நான்.
நன்றி சகோதரி. ஃபஸ்ட்டு வந்துட்டு இவங்களுக்கு 3 ஹவர்ஸ் ஜாப் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் ஒரு மெசேஜ் வந்தது, 8 ஹவர்ஸ் ஜாப் தான் இவங்க கேட்டது, அதுவும் வந்து கிடச்சிருச்சு அப்படிங்கிறத அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் பல வெற்றிகளை நீங்கள் பார்க்கணும், அதிலே நீங்கள் நீடிச்சிருக்கணும், மேலே மேலே போகணுன்றக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிறது, இப்போ நான் பிக்சரில் காமிக்கிறது உங்களுக்கு என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். மகாமேரு ஸ்ரீசக்கர வழிமுறை அப்படிங்கிறது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வீடியோவில் கூட நிறைய நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஸ்ரீசக்கர வழிபாடுங்கிறது எப்படி, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத போட்டிருக்கேன். இந்த ஸ்ரீசக்கரங்கிறது நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரு பெரிய ஒரு தகடு மாதிரி அவங்க ஃப்ரேம் பண்ணி வச்சு ஸ்ரீசக்கர வழிபாடு அப்படிங்கிறது பண்ணுவாங்க. நீங்கள் நிறைய கடைகளில் இது எங்கெல்லாம் நீங்கள் அதிகமாக பார்த்துருப்பீங்கன்னா, நிறைய கடைகளில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேரோட வீட்டில் பூஜை அறையில் நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய இடத்துலலாம் கூட மெயினில் வாசல்லேருந்து உள்ள வீட்டுக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீசக்கரம் வந்து பெருசாக வந்து வச்சுருப்பாங்க, பூஜை அறையில் பெருசாக வச்சுருப்பாங்க. ஸோ இது எதுக்காக நானும் கூட நிறைய வாட்டி பார்த்தப்ப இது எதுக்கு வச்சு வழிபாடு பண்ணுறாங்க, இந்த ஸ்ரீசக்கரம் வச்சு இப்படி வழிபாடு பண்ணுறதுனால என்ன நமக்கு பெனிஃபிட், இது ஏன் எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன தகடாக வச்சுருக்காங்க, பெருசாக வச்சுருக்காங்க, இது எதுக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து வந்துச்சு. இது எதுக்காகனா, அந்த காலத்துலேருந்தே பெரிய பெரிய ராஜாக்கள்லேருந்து ஆரம்பித்து அந்த காலத்துலேருந்தே இந்த ஸ்ரீசக்கர வழிபாடுங்கிறது இருந்துகிட்டே இருந்திருக்குங்க. இதை வந்துட்டு மகாமேருவாக வச்சு வழிபாடும் பண்ணுவாங்க. ஸ்ரீசக்கரத்தை ஒரு தகடு ஃபார்மேட்டில் அந்த எந்திரத்தை அப்படியே வரைஞ்சி ஒரு தகடு ஃபார்மேட்டில் வச்சுமே வழிபாடு பண்ணுவாங்க. பெரிய பெரிய ராஜாக்கள்லாம் எதுக்காக இது வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னா, வெற்றி மட்டுமே அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி இதை பயன்படுத்தியிருக்காங்க. வெற்றினா ஒரு போரில் வெற்றி கிடைக்கிறது, தன்னோட லைஃப்பில் எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டாகவே இருக்கிறது, எந்த விஷயம் எடுத்தாலும் தோல்வியே அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, தொட்டதெல்லாம் நடக்கிறதுக்காக வேண்டி, தடைங்கிறதே இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக வேண்டி இந்த ஸ்ரீசக்கர வழிபாடு, இந்த மகாமேரு வழிபாடுங்கிறத பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுலேருந்து நமக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஒரு முறை நமக்கு தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் எப்பேற்பட்ட கந்திருஷ்டியில் அடிபட்டிருந்தாலும் சரி, எதிரிகள் தொல்லைனால நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி எவ்வளவோ பெரிய பிரச்சனை இருந்தாலுமே உங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வளரணும்னா இந்த ஸ்ரீசக்கர வழிபாடு பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு விஷயம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பெரியவங்கள் சொல்லி வச்சுருக்காங்க. சித்தர்கள் குறிப்பு இதை பற்றி நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. இது நம்மள பல பேருக்கு என்ன ஒரு தயக்கம் இருக்குன்னா, இதெல்லாம் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுறது பெரிய விஷயம் இல்லைங்க. அந்தந்த டைமுக்கு கரெக்டாக பூஜை பண்ணணும். நம்ம பாட்டு வாங்கி வச்சுட்டு பூஜை பண்ணாமல் விட்டுட்டா அது வந்து பாவமாயிடும். அது செய்யலைன்னா நமக்கு மனசுறுத்தும், ஐயோ செய்யலையே அப்படின்னு ஒரு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மள பல பேர்த்துக்கு ஒரு தயக்கமும் கூட இருக்கும் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளெல்லாம் போகாதவங்க.
அது வந்து கரெக்டு தான். ஏன்னா ப்ரொசீஜராக செய்கிறவங்க செய்வாங்க. சிலர் அதை வாங்கி வச்சுட்டாங்கன்னா செய்யணுமே அப்படின்னு சங்கடப்பட்டுட்டு கூட அதை பண்ணாமல் இருப்பீங்க. சரிங்களா? அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் ஸ்ரீசக்கரம், இந்த மகாமேரு இதெல்லாம் எதுவுமே இல்லை, ஆனாலும் எனக்கு அந்த வெற்றிங்கிறது எனக்கு கிடைச்சே தீரணும். எல்லாத்துலேயும் நான் நம்பர் 1ஆக இருக்கணும். என்ன ஜெயிக்க ஆளே இல்லைன்ற அளவுக்கு நான் வளர்ந்துட்டே போகணும். மெயினாக தொழிலில் மற்ற எல்லா விஷயங்கள்லையுமே இந்த ஸ்ரீசக்கர வழிபாடுக்கு நம்ம தனித்தனியாலாம் சொல்லவே வேண்டாங்க. எல்லா விஷயத்துலையும் நீங்கள் நம்பர் 1ஆக இருக்க முடியும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நான் சொல்கிற இந்த மெத்தடை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸ்ரீசக்கர நம்பர் வந்து இருக்குங்க. ஸ்ரீசக்கர நம்பருங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுட்டோம்னா, நீங்கள் இந்த எந்திரமெல்லாம் வாங்கணும்னோ இல்லை மகாமேரு வாங்கி வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணுங்கிற அவசியமே இல்லை. நீங்களே ஒரு வெள்ளை பேப்பரில் நீங்களே ட்ராயிங் பண்ணி வரைஞ்சி உங்கள் பூஜை அறையில் அதை வச்சுட்டாலே போதும். அதை டெய்லியும் பார்த்துட்டு போனாலே உங்களுக்கு போதும். நீங்கள் ஒரு வெளியே போகிறீங்களா, ஒரு வேலைக்கு போகிறீங்களா, ஒரு நல்ல விஷயம் செய்ய போகிறீங்களா, ஜஸ்ட்டு அதை பார்த்துட்டு போனாலே உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஸ்ரீசக்கர எண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்ரீசக்கர எண்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை உங்கள் பூஜையில் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணும்போது ஸ்ரீசக்கரத்துக்கு என்ன வழிபாடு பண்ணால் உங்களுக்கு பலன் கிடைக்குமோ அதே பலன் வந்துட்டு இந்த ஸ்ரீசக்கர எண்களிலும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்க. ஸோ இது எப்படி வரையணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது வந்துட்டு சும்மா ஒரு கோலம் மாதிரி தாங்க. நான் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறக்காக வேண்டி சும்மா நானே வரைஞ்சி பார்த்தேன். ஏன்னா நம்ம வரையும் போது கசகசன்னு ஆயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக வேண்டி சும்மா ஃபஸ்ட்டு ஜென்ரலாக ஒரு ட்ரா பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வரைஞ்சி பார்த்தது. இது வந்துட்டு உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி இந்த மாதிரி மெத்தடை வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இதை நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா நமக்கு தேவையான ஒரு பொருள் என்னென்னா குங்குமம் மட்டும் வேணும். ஒரு வெள்ளை பேப்பர், சுத்தமான வெள்ளை பேப்பர், கோடு போடாதது எடுத்துக்கோங்க. A4 sheet இருந்துச்சுன்னா பெஸ்ட்டு, அதை எடுத்துக்கோங்க. அந்த A4 ஷீட்டில் நம்ம வந்துட்டு குங்குமம் எடுத்துட்டு அதை பன்னீரோ அல்லது தண்ணீரோ ரெண்டில் ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா அதை நம்ம ட்ராயிங் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் திக்னஸாக கலந்து வச்சுக்கோங்க. இப்போது உங்கள் வீட்டில் பட்ஸ் இருக்கும் இல்லைங்களா, நீங்கள் காது குடையிற பட்ஸ் யூஸ் பண்ணுவீங்கள்ல, அந்த பட்ஸ் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கலாம். தீக்குச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த காம்பஸ் யூஸ் பண்ணுவீங்கல்ல, குழந்தைங்க ஜாமெட்ரி பாக்ஸில் காம்பஸ் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த சிவப்பு குங்குமத்தை அப்படியே தொட்டுட்டு உங்களுக்கு எது ட்ராயிங் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து இதெல்லாம் ஈஸியாக இருக்கும் இது வரையறக்குன்றங்காட்டி இது சொல்கிறேன். எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் இது வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரைஞ்சிட்டு இதுக்குள்ளே இருக்க அந்த நம்பரை வந்துட்டு கரெக்டாக அதே மாதிரி அந்தந்த இடத்துல வந்து எழுதணும். சரிங்களா? அது உங்களுக்கு எப்படின்னு உங்களுக்கு காமிச்சிடுறேன். கரெக்டாக அதையும் சொல்லிடுறேன், அந்த மாதிரி எழுதிருங்க. இப்போ இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு நடுவில் கொடுத்துருக்க இந்த நம்பரை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பரை இதே மாதிரி நீங்கள் வரைஞ்சிருக்கிறதுக்குள்ளே எழுதணும். சரிங்களா? மேலே வந்துட்டு 9, பக்கத்துலேயும் 9, அதே போல் கீழேயும் 9, அகைன் 9. சரிங்களா? அதே மாதிரி குறுக்க வந்து நம்ம எழுத வேண்டியது 12, 12, அகைன் 12, அகைன் 12. இது வந்து என்னென்னா இந்த 12 ராசி இருக்கு இல்லைங்களா? அந்த 12 ராசியை குறிக்கும். 9 கிரகங்களை வந்து குறிக்கும். மறுபடியும் வந்து அந்த நம்பரை தெளிவாக சொல்கிறேங்க. மேலேயும் 9, கீழேயும் 9, சென்டரில் கிராஸில் வந்துட்டு 12 12, நடுவில் இருக்க நம்பர் வந்துட்டு 9 7 5 9. சரிங்களா? நமக்கு எப்போவுமே வந்துட்டு நவகிரகங்களோட ஆசீர்வாதம்ங்கிறது இருந்தால் தான் நமக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். அவங்களோட ஆட்சியில தான் நம்மளோட வாழ்க்கையே வந்து போயிட்டுருக்கு. ஒரு ஒரு நேரமும் ஒரு ஒரு கிரகங்களும் நம்மளை ஆட்சி செய்கிறனால தான் நம்மளோட புத்திகளும் கூட அதுக்கு தகுந்த மாதிரி மாறிட்டே இருக்கும். புரிஞ்சுதுங்களா? ஸோ நவகிரகங்களோட ஆசீர்வாதம் இல்லாமல் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. அந்த நவகிரக ஆசீர்வாதங்களும் 12 ராசிக்குமே வந்து கிடைக்கிற மாதிரி, ராசி நட்சத்திரம் இல்லாதவங்க கூட அந்த சென்டரில் அந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நம்பர் வந்துட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே வெற்றியை கொடுக்கக்கூடியது. நீங்கள் ராசி நட்சத்திரம் தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வெற்றியை கொடுக்கக்கூடியது. ஸோ இதே ஃபார்மேட்டில் நீங்கள் இந்த நம்பர் இதில் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதிட்டு ஒரு கேலண்டர் அட்டையிலையோ இல்லை ஏதாவது ஒன்று நீங்கள் லேமினேட் பண்ணியோ கூட வச்சு உங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. பூஜை அறையில் வச்சுக்கலாம், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வச்சுக்கலாம். உங்களுக்கு எங்கெல்லாம் தேவைப்படுமோ அங்கெல்லாம் நீங்கள் வச்சு ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு கற்பூர தீபாராதனை காமிச்சு பூஜை பண்ணிக்கலாம். நீங்கள் ஜஸ்ட் இதை பார்த்துட்டு போனாலே போதுங்க. நீங்கள் வெளியில் போகிறீங்களா, தொட்டு கும்பிட்டு பார்த்துட்டு போனாலே போதும், ஒரு நல்லதுங்கிறது நடந்தே தீரும். நீங்கள் வந்து முறையாக வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா பூஜை செய்கிறப்பெல்லாம் உங்களால் மந்திரம் சொல்ல முடியும்னா ஸ்ரீசக்கர எண்களுக்குன்னு இருக்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இல்லை நீங்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் பூஜை பண்ணுவீங்க, பர்டிகுலர் நாளில் மட்டும்தான் பூஜை பண்ணுவீங்கன்னா அப்போ மட்டும் கூட அந்த ஸ்ரீசக்கரத்துக்கு ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அந்த மந்திரத்தையும் உங்களுக்கு நான் காமிச்சு கொடுத்துறேன். ரொம்ப ஈஸியான மந்திரம், ஒரே வரியில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்லக்கூடிய மந்திரம் தான். அதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓம் ரிங் வா வா, இவ்வளோ தாங்க உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன். அந்த மந்திரத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பூஜை செய்ய போகிறீங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லலாம். சும்மா பார்க்கறதுக்கு பதிலாக இந்த மந்திரத்தையும் சொல்லிட்டு போகலாம்னா தாராளமாக நீங்கள் சொல்லிட்டு போகலாம். நீங்களும் எல்லாத்துலேயுமே நம்பர் 1ஆ இருக்க முடியும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இந்த விஷயமெல்லாம் நம்ம செய்யும் போது நம்பிக்கையோடு செய்யணுங்க. அப்போ தான் அதற்குண்டான பலன்கிறதும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி முறைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மந்திரம் வந்துட்டு இவ்வளோ வாட்டி சொல்லணும் அவ்வளோ வாட்டி சொல்லணுங்கெல்லாம் கணக்கில்லை. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். ஸ்ரீசக்கர வழிபாடு அப்படிங்கிறது பர்டிகுலராக வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு செய்வாங்க. நாளைக்கு ஃப்ரைடே காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் செய்யலாம். பிரம்ம முகூர்த்த வழிபாடுங்கிறது பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்குங்க. நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஸ்ரீசக்கர வழிபாடுங்கிறது தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாத்துலேயுமே நம்பர் 1ஆ வரணும். தொட்ட காரியம் எல்லாமே வெற்றி அடையணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் மனசில் நினைக்கிற எல்லாமே நடக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீசக்கர வழிபாடு பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறதுங்கிறது சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். முடியாதவங்க நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னே பண்ணலாம். ஈவினிங் விளக்கு வைக்கும் போது கூட பண்ணலாம். ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்து கூட நீங்கள் உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க, உங்கள் கையில் வச்சுக்கோங்க, பர்ஸில் வச்சுக்கோங்க. பார்த்துட்டே நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு செய்யும் போது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். சரிங்களா?
அதே போலங்க ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு மட்டும் போனால் போதும்னு சொல்கிறேன் இல்லைங்களா? அதை நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் வேணாலும் பார்த்துட்டு போகலாம். உங்கள் வீட்டு பெட்ரூமில் வச்சுருக்கீங்க, பூஜையில் வச்சுருக்கீங்க, திரும்பி பார்த்துட்டு அப்படியே நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் போகிறதுனா அது எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும், ஐ மீன் ஒரு பீரியட்ஸ் டைமில் கூட பார்க்கலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் பார்த்துட்டு போகலாம், எப்போ வேணாலும் செய்யலாம். பட் பூஜை செய்ய போகிறீங்க, இந்த மந்திரம் சொல்ல போகிறீங்கன்னா கண்டிப்பாக சுத்தமாக தான் செய்யணும். அதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.